வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, பேங்க் நிஃப்டி அப்பில் இருக்குது. இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு மிஸ்ட்ரி சால்வ் ஆயிடுச்சு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏன் இப்படி குப்புன்னு ஃபிஃப்டி டூ வீக் ஹை கிட்ட போச்சுன்னு. சிம்பிளாக என்னென்னா, பேட்லி பீட்டன் செக்மெண்ட் வந்து ஃபைனான்சியல் செக்டர்ஸ். டிசம்பரில் இத்தனை நாளில் இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்து பேங்க் நிஃப்டிலையும் ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ்லேயும் எஃபிஐஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கிரானுலர் டேட்டா தேடினோன்னா நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் எனக்கு தேடலைன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் பெருசாக எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரிலையன்ஸில் பெருசாக எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு நாள் இந்த மார்க்கெட் தூக்கி எங்கேயோ போயிட்டுருக்குது. பட் டிசம்பரில் எஃப்ஐஐஸ் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போவே பாதி பேர் லீவுக்கு கிளம்பியிருப்பான். பத்தாம் தேதி மேலே எவனுமே இருக்க மாட்டான். அஃபிஷியலாக இருபதாம் தேதிக்கு அப்புறம் லீவு. இப்போவே ஹாலிடே மூடில் இருப்பாங்க. அமெரிக்காலேருந்து நிறைய பேர் இந்தியாவுக்கே வந்திருப்பான். அவன் அவன் ஹவாயி அங்கே இங்கேன்னு சுத்த போயிருப்பான் வெள்ளைக்காரன். ஸோ நம்மளுக்கு ரியல் ட்ரெண்டு ஜான்வரி மாதம்தான் தெரியும். பட் எஃப்ஐஐஸ் விற்கிறாங்க. அவங்க இவ்வளோ பணம் போட்டு மார்க்கெட் ஏறாததுக்கு காரணம் அவங்க கான்சென்ட்ரேட்டடாக ஒரு ரெண்டு இடத்துல போடுறாங்க. அக்டோபரில் எடுத்த அளவுக்கு ஆல்ரெடி டிசம்பரில் போட்டுட்டாங்க. இருந்தாலும் மார்க்கெட் வந்து அந்த லெவலுக்கு போகல, because it is concentrated on financials. நம்ம ஃபைனான்சியல்ஸ் வாங்கியிருந்தோம், நம்ம வாங்கின லெவல்லேருந்து ரொம்ப ஏறி இருக்குது. மணப்புரமை வந்து பெயின் கேபிட்டல் வாங்கிட்டு வாங்குற ரூமர்ஸும் சர்க்குலேட் ஆகுது. அந்த ரூமர்ஸை நம்பாதீங்க. அந்த ரூமர்ஸ்னால தான் நூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் அது போச்சு. இப்போ கரெக்டாகி ஒன் சிக்ஸ்டீஸில் எங்கேயோ இருக்குது. பட் இந்த ரூமர்ஸுக்கு எந்த பேசஸும் கிடையாது. ஒன்லி லாஜிக் என்னென்னா, முப்பத்தி நாலு பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்காரு நந்தகுமாருக்கு. எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவரோட ஃபேமிலியில் nobody is interested in running this business. So என்றைக்கா ஒரு நாளைக்கு கேஷ் அவுட் ஆகுங்கிறது தான் தியரி. அந்த ரூமரை நம்பி ஏமாந்துடாதீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நியூஸு. ரெண்டாவது, கோல்டு இடிஎஃப்ல வேர்ல்டு வைடு செல்லிங் ப்ரெஷர். கோல்டை விற்கிறாங்க. கோல்டு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட் இறங்கி இருக்கு. இந்தியாவில் மட்டும் கோல்டு வாங்கிட்டே இருக்கோம். இந்தியாவில் கோல்டு வாங்குறதுக்கு காரணம் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட், விலை குறைஞ்சிருக்குங்கிறதுக்காக வாங்குறோம். ரெண்டாவது இப்போ வெட்டிங் சீசன், அதனால் வாங்குகிறோம். ஸோ இந்தியா சைனா கோல்டை தாங்குது. சென்ட்ரல் பேங்க்ஸும் கோல்டு வாங்குறாங்க. வெஸ்டர்ன் மார்க்கெட்டில் கோல்டை விற்கிறாங்க. இதுதான் ஓவராலாக செய்தி. டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு பெரிய ஆக்டிவிட்டி இருக்குது. ஜெரோம் பவுல் என்ன பண்ணுவாருன்னு. ஜெரோம் பவுல் மேட்டரில் இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட்டு, ட்ரம்ப்பு சொல்லிட்டார் மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அவர் மேலே கை வைக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். So twenty twenty six May வரைக்கும் ஜெரோம் பவுல் தான் இருப்பார். ட்ரம்ப்பு பேக் அடிச்சிட்டார். January twenty eighth Trump swearing ceremony. முதல் கையெழுத்தை இமிக்ரேஷன் பில்லை போடுவேன் அங்கே பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இமீடியட்டாக சிட்டிசன்ஷிப் கிடைக்கணுங்கிறது நிறுத்திடுவோம், அதனால சிட்டிசன்ஷிப் ஆக்டில் வந்து அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு என்னமோ சொல்கிறாரு. என்ன நடக்கும்னு தெரியாது. பட் ஆன்டி இமிக்ரேஷன் ஸ்டான்ஸ் அவர் எடுக்க போகிறாரு. அதனால நம்மளுக்கு மார்க்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேபர் மார்க்கெட் டைட் ஆகும், லோவர் லெவலில் நிறைய ஜாப்ஸ் கிடைக்கும், சம்பளம் ஏறும், இன்ஃப்ளேஷன் குறையாது. ஸோ ரேட் கட் வருது, ரொம்ப ஸ்லோவாகும். இப்போ ஸ்லோ ஆகாது, செகண்ட் ஹாஃப் ஆஃப் நெக்ஸ்ட் இயரில் ஸ்லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டேரிஃப் போடுவார், இமிக்ரேஷன் அலோவ் பண்ண மாட்டார். டேரிஃப் போட்டால் விலைவாசி ஏறும், ஆள் கிடைக்கலன்னா சம்பளமும் ஏறும். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ஏறும், ஆர் ஸ்டேபிளாக இருக்கும். அதனால் ரேட் கட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இவங்களால பண்ண முடியாதுங்கிறது தெளிவாக தெரியுது. இதுதான் இந்த கோல்டு, இந்த தாத்பரியமே இதுதான். இதை தான் நான் சொல்ல வந்தேன். டாடா மோட்டார்ஸில் ஒரு பெரிய நியூஸு. டாடா மோட்டார் ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனி வெறும் ஃபிஃப்டி டூ க்ரோஸ் ப்ராஃபிட் பண்ணியிருந்தது. டாடா கேபிட்டலுங்கிறது அவங்களோட மெயின் ஃபைனான்ஸ் கம்பெனி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபா பண்ணிட்டு இருந்தது. இந்த டாடா மோட்டார் ரீஸ்ட்ரக்சரிங்கில் டாடா மோட்டார் ஃபைனான்ஸை டாடா கேபிட்டலுக்கு விற்கிறதுக்காக என்சிஎல்டி அப்ரூவல் போயிருந்தாங்க. என்சிஎல்டி சொல்லிட்டாங்க, அப்ரூவல்லாம் கொடுக்குறேன், முதல்ல ஷேர் ஹோல்டர் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்கன்ட்டாங்க. டாடா கேபிட்டல் டாடா சன்ஸ் தான் மேஜர் ஷேர் ஹோல்டர், அப்ரூவல் கிடச்சிடும். இந்த கம்பெனியில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டாட்டாஸ்ட்டு இருக்குது. பட் டாடா அகேன்ஸ்டாக எவனும் ஓட்டு போட மாட்டான். அதனால் டபால்னு எல்லாருமே போய் மரியாதையாக கையை தூக்கிடுவாங்க. அதனால் இந்த டிரான்சாக்ஷன் நடந்துடும். டாடா மோட்டருக்கு four point seven percent stake கிடைக்கும். அடுத்தது அல்ட்ராடெக் சிமெண்ட்டுக்கு வந்து இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கிறதுக்கு என்சிஎல்டி அப்ரூவல் கிடச்சிருச்சு. ஆனால் காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த competition commission of India clear பண்ண அப்புறம் தான் இந்த டீல் நடக்கும். ஐடிசியில் ஒரு பெரிய நியூஸு. ஐடிசி வந்து தனியாக அவங்க அக்ரோ பிஸ்னஸ் டிவிஷனில் அரோமேட்டிக் பிளான்ஸும் மெடிசினல் பிளான்ஸும் அஸ்வகந்தா இது மாதிரி பிளான்ட்லாம் வளர்த்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்எம்சிஜியில் அவங்க டிஸ்ட்ரிபியூஷனை பீஃப் அப் பண்ண போகிறாங்கன்னு. நான் ஐடிசியை பற்றி பேசிடும்போது கமெண்ட்ஸில் இப்போ ப்ராஃபிட் எல்லாம் சிகரெட்டில் தான் வருது, மற்றதில் லாஸுன்னு. உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா எல்லாமே ப்ராஃபிட்டபிள் ஆகிடுச்சு. I T C food business profitable, only margin இயரில் மார்ஜின் ஏழு எட்டு பர்சன்ட் இருக்குது. ப்ரைஸிங் பவர் அவங்கள்ட்ட இருக்குது. ஒன்ஸ் விலையை ஏற்றி ப்ரைஸிங் பவரை செட் பண்ணி மார்ஜினை ஏற்றுறது அடுத்த வேலை டெஃபினட்டாக நடந்துடும். ஸோ ஆல்ரெடி வந்து கேஷ் பேர்ன் நின்றுடுச்சு, இது ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக மாறிடுச்சு. மார்ஜின் எக்ஸ்பேன்ஷனும் இன் டியூ கோர்ஸ் வரும். ஸோ நீங்கள் சிகரெட் கம்பெனியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் சைட்டடாக பார்க்குறீங்க. பத்து வருஷம் தொலைநோக்கி பார்வையில் பார்த்து தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். எல்லாரும் க்ரீன் பவரை பற்றி பேசுகிறோம். ரியல் க்ரீன் பவர் யாருங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ஸ்டோரி. பூட்டானில் ஆல்ரெடி ஒரு பவர் லைன் அவங்களுக்கு இருந்தது, டாடா பவர் லைன். பூட்டானில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. பூட்டான் கவர்மெண்ட்டுக்கும் அவங்கள பிடிச்சிருக்கு. அங்கே பெரிய solar and green power invest பண்ண போகிறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி இதை வந்து பெரிய க்ரீன் கம்பெனியாக மாறிடும். என்றைக்கு வேணால் க்ரீனை தனியாக பிரித்து டாடா ரெனியூவபிள் எனர்ஜின்னு டாடா பவர்னு பிரித்து அவங்களால போட முடியும். அவ்வளோ தூரம் பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டுருக்கு.
டாடா பவர் வந்து it's becoming பெரிய இந்தியாஸ் லார்ஜஸ்ட் க்ரீன் பவர் கம்பெனியாக மாறிட்டு இருக்குது. ராஜீவ் பஜாஜ் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் டோட்டலாக ஆல்ரெடி மூணு லட்சம் சேத்தக் விற்றுட்டோம் அப்படின்னு. இதில் வந்து அவங்க வாகன் டேட்டாவோட மேட்சால, ஏன்னா இவங்க டீலர்கிட்ட விற்றுருப்பாங்க லாஸ்ட் ரெண்டு மாதத்தில், அது இன்னும் எவ்வளோ பர்க்குலேட் ஆகிருக்கு மார்க்கெட்லன்னு தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓலா தோ ஓலா ஹே, ஓலாவை நாங்கள் காலி பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டார் ஓப்பனாக. நான் இது நடக்கும்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ என்ன லேட்டஸ்ட் ரிப்போர்ட்னா, டாப் த்ரீ கம்பெனிஸ் ஐநூறு டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. ஓலா இருபத்தாறாயிரத்து ஐநூறு, இவங்க இருபத்தி அஞ்சாயிரத்து ஐநூறு, டிவிஎஸ் இவங்க இருபத்தஞ்சாயிரத்தில் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ஓலா கீழே இறங்கிடும், இவங்க கம்ப்ளீட்டாக மேலே போயிடுவாங்க. இவங்க ப்ராஃபிட்டபுளாக விற்கிறாங்க. டிவிஎஸும் எபிட்டா வரைக்கும் ப்ராஃபிட் ஆகிடுச்சு. ஓலா பர் மிஷின் லாஸில் இருக்குது. ஸோ ஓலா இறங்கி போயிடும், இவங்க ரெண்டு பேரும் மேலே ஏறிடுவாங்க. பின்னாடியே ஹீரோவும் ஏத்தர் அண்ட் ஹோண்டா வந்துடுவாங்க. இது ட்ரெண்டு கிளியராக இருக்குது. டிவிஎஸில் ஹை எண்ட் பைக்கில் புது இன்ஜின் ஒன்று டெவலப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிவிஎஸ் வந்து வைர ஊசி, இப்போதைக்கு அது பக்கம் போகாதீங்க. பஜாஜும் வைர ஊசி. ஹீரோ வந்து இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கரெக்டானா பார்க்கலாம். இதுதான் செய்தி. எல்லா ஆட்டோ கம்பெனிஸும் ஜனவரி ஒன்றாம் தேதி ரேட்டு ஏற்றுவாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னலி ஸ்டீல் விலை ஏறி இருக்குது, இந்தியாலேயும் ஸ்டீல் விலை ஏறி இருக்குது, இன்புட் காஸ்ட் ஏறி இருக்குது. இத்தனை நாள் ஹோல்டு பண்ணாங்க, இதுக்கு மேலே ஹோல்டு பண்ண முடியல. ஆட்டோ கம்பெனி சேல்ஸ் குறைஞ்சாலும் பரவாயில்லன்னு ரேட்டை ஏற்றுவாங்க. ஆல்ரெடி ஹுண்டை ரேட்டை ஏற்றிட்டான், மற்றவங்களும் ஃபாலோ பண்ணி ரேட்டை நிச்சயமாக ஏற்றிடுவாங்க. ஸோ இது ஒரு பெரிய நியூஸாக வந்துருச்சு. ஃப்ளிப்கார்ட் வந்து கிளியராக வந்து எயிட்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக் வந்து இவங்கள்ட்ட இருக்குது, வால்மார்ட்டை. வால்மார்ட் இந்த வருஷம் சிக்ஸ் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. கூகுளும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கண்டினியூ ஆகிட்டே போகும். ஆக்சுவலி வந்து அவங்க முன்னாடியே IPO போகிறதா இருந்தாங்க, IPO டிலே ஆகிடுச்சு. IPO டிலே ஆனதுனால இந்த எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டுவெல் டு எயிட்டீன் மந்த்ஸில் இந்த கம்பெனி IPO போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களோட ஃபேஷன் ஆம் பேர் மின்ட்ரான்னு பேர். Myntra for the first time profitable ஆகிடுச்சுன்னு அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓவராலாக ஃப்ளிப்கார்ட்டில் three thousand five hundred crores லாஸில் இருக்குது. இந்த சமயத்தில் ஃப்ளிப்கார்ட் மினிட்ஸ் அப்படின்னு குயிக் காமர்ஸ் பிஸ்னஸில் அவங்க இறங்குறாங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட் இறங்கிட்டான், அமேசான் இறங்கிட்டான், பிக் பாஸ்கெட் இறங்கிட்டான், ஜியோ இறங்கிட்டான், நாலு பேர் இறங்கிட்டாங்க. ஜொமாட்டோவுக்கும் மற்றவனுக்கும் ப்ராப்ளம். இவனுக்கெல்லாம் அன்லிமிட்டெட் கேஷ் இருக்குது. ஜியோக்கும் இருக்குது, பிக் பாஸ்கெட்டுக்கும் இருக்குது, அமேசானுக்கும் இருக்குது. இந்த மார்க்கெட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யார் யாரை அக்வயர் பண்ணுவாங்கன்னு நம்ம பொறுமையாக பார்த்து இருந்து தான் நம்மளுக்கு தெரியும். ஓவரால் மார்க்கெட் வீக்காக இருக்குது. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் எந்த சேஞ்சும் கிடையாது.
இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக கோல்டை கன்சிடர் பண்ணுங்கள். கோல்டு அடுத்த வருஷம் ஏறும், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் ஏறும், இங்கேயும் ஏறும். மிடில் ஈஸ்ட் டென்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு குரூப் ஆஃப் கண்ட்ரீஸ் நான் சொன்னேன். ஒன்று ஈரான், சைனா அண்ட் ரஷ்யா, இன்னொன்று அமெரிக்கா அண்ட் the west. இன்றைக்கி வந்து மிடில் ஈஸ்டில் ரஷ்யாவோட பெரிய நேவல் பேஸு விழுந்துருச்சு சிரியாவில். ஸோ ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இது ஒரு பெரிய செட்பேக்கு, மற்றவங்களுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இது குளோபல் ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். இன்றைக்கி பேங்க் ஸ்டாக்ஸை எஃப்ஐஐஸ் வாங்கிட்டு இருக்காங்க, அதனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸ், டைட்டனோட ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டேஸில் ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ கோல்டு சேல்ஸும் நல்லாயிருக்கும், ஃபார்மா சேல்ஸ் நல்லா இருக்குது. ஐடி வந்து சேல்ஸும் மார்ஜினும் வீக்காக இருந்தாலும் எஃப்ஐஐ பையிங்னால இது ஏறி இருக்குது. ஸோ ஓவராலாக நம்ம ஸ்ட்ராட்டஜி is doing well. பொறுமையாக இருந்து வேடிக்கை பாருங்கள். கையில் இருக்கிற பணத்துக்கு ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். ஹிந்தியில் நாங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கிறோம், பைசா போல்தா ஹேன்னு. உங்களுக்கு நிறைய ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த வீடியோவை அனுப்புங்க. முடிஞ்சால் அவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. எங்கள் டீமுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.